யர்ஸில் வந்து நான் எந்த கட்சருக்கும் தொடக்க விழாக்கள் எதுவாக போகலை அப்படின்னு சொல்லி அந்த உண்மை ஏன்னு சொன்னால் நான் எந்த ஒரு ஒரு காலேஜோ ஒரு கட்டிடமோ வந்து ஓப்பன் பண்ணிட்டால் இது ரஜினிகாந்த் பார்ட்னர் அவருக்கு ஷேர் இருக்கு அவரு தான் இது மெனாமேலே ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அண்ணன் ஒன்றுக்கு போகிறேன் மறுபடியும் நம்ம கேட்டுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி நான் ரொம்ப நாளாக வந்து இருக்க நான் போகிறது கிடையாது கொடுத்துக்கிட்டேன் அண்ட் இப்போ இப்போ சார் இங்கே சொன்னாங்க இப்போ வந்து டாக்டர்ஸ் பற்றி நர்ஸ் பற்றி இல்லை ஹாஸ்பிட்டல் பற்றி எல்லாம் ரஜினிகாந்த் வந்து ரொம்ப நல்லா அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் சொன்னது நூறுக்கு நூறு உண்மை ஏன்னா நான் வந்து இந்த உடம்பு இசுவில் ஹாஸ்பிட்டல் இருந்து விஜய் ஹாஸ்பிட்டலிருந்து காவேரி ஹாஸ்பிட்டலிருந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலிருந்து ராம் மெடிக்கல் ராம் சந்திரா ஹாஸ்பிட்டலிருந்து சிங்கப்பூர் எலிசபெத் ஹாஸ்பிட்டலிருந்து அமெரிக்காவில் இருக்கிற மெயோ கிளினிக் ஒதுக்கி இதை உடம்பு போயிட்டு அதனால வந்து இந்த டாக்டர்ஸ் நர்சஸ் அது மேலாம் இருக்கிறது ஒரு பெரிய ஒரு ஏன்னா அவங்களுடைய உதவியால அவங்களுடைய இந்த அட்வான்ஸ் டெக்னாலஜி அந்த மெடிக்கல் அந்த ஒரு விழாக்கள் அதனால தான் நான் இன்னும் வாழ்க்கை ஸோ இங்கே வரும்போது ஆக்சுவலாக இந்த இடம் வந்து பார்க்கும்போது எனக்கு பழைய இயர்ஸ் இயர்ஸ்க்கு எல்லாமே வந்துட்டு இந்த பிளேஸ் அங்கே இருக்கும் முதலமைச்சர் இருக்காங்க சொன்னா ஒரு வந்து மேடு பள்ளம் ஒரு செடிகள் அந்த மாதிரி வந்து விட்டு விட்டு இருப்பாங்க நம்ம ஷூட்டிங் பண்ண இங்கே வந்து ஒரு பேட்ச பண்ணுறதுக்கு வந்து இங்கே பண்ணுவோம் அதுக்கப்புறம் சில நாட்கள் ஆன பிறகு ஏவி குட்சென்ஸ் வந்து ஒரு சம்சாரம் ஒரு மின்சாரம்னு சொல்லி ஒரு பாடல் எடுத்தார் அது வந்து கம்ப்ளீட்டாக வந்தது ஒரு வீடு ஒரு எயிட்டி பர்சென்ட் வந்து அந்த வீட்லேயே ஷூட்டிங் அதுக்காக வந்து ஃப்ளோரில் எவ்வளோ செட் போட வேண்டாம் எப்படி அந்த காலையோடய காலையோடய இருக்குது அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு தெருவிழா போட்டு ப்ராப்பராக வந்து ஒரு வீடே கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடே வந்து ப்ராப்பராக கட்டிட்டாங்க அந்த சம்சாரம் ஒரு மின்சாரம் மிஷு நம்ம அது மிகப்பெரிய டேலண்டட் அவர் வந்து டைரக்ஷன் பண்ணி கதை வசன எல்லாம் எழுதி ஆக்ட் பண்ணார் அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அவர் என்ன இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அதை விட டூ ஹண்ட்ரட் மடங்கு வந்து அந்த படம் வந்து டெரெக்ட் பண்ணிடுச்சு அது ஒரு ராசியான வீடுன்னு ஆகிடுச்சு ஸோ யார் நம்ம ஷூட் பண்ணால் கூட அந்த வீட்டில் வந்து ஒரு ரெண்டு சீனு மூணு சீன் நம்ம படம் ஷூட் பண்ணுறோம் அந்த படம் சூப்பர் ஹிட் அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆகிடுச்சு இப்போ என் படத்தில் கூட அரைஞ்சாறு படம் வந்து இங்கே வந்து ஷூட் பண்ணிக்கோ எல்லாமே விட்டாரு ஸோ ஒரு ராசியான இடத்துல ஒரு ராசியான ஆளுங்க வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க இது பயங்கரமாக மிகவும் பெரும் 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 அப்படிங்கிறது எனக்கு அந்த சந்தேகமும் கிடையாது ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறது வந்து ஒன்று நோயாளியா நோயாளிகளுக்கு வந்து பார்க்கறதுக்கு நம்ம வேண்டியவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்தால் அவங்க பார்க்கறதுக்கு நாம் போகிறோம் இல்லைன்னு சொன்னால் நம்ம நோயாளியாகவே நாம் போகிறோம் நான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹெல்த் இஷ்யூவில் வந்து நான் நோயாளியாகவே நம்ம ஆளுவர்பேட்டா காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நான் வந்து அட்மிட் ஆகிறேன் அங்கே ஒரு ப்ராப்ளம் வந்த உடம்புன்னு எங்கள் மிஸ்ஸஸ் வந்து டாக்டர் உடனே நல்லா தெரியும் அவர் ஃபோன் பண்ண உடனே இம்மிடியாக வந்து இந்த சீரியஸ்னஸ் புரிய தெரியல பர்டே விழா ரெண்டு பேரும் காலை ஓட்டிட்டு வந்து என்னை பார்த்த உடனே ஆம்புலன்ஸ் கூட எதிர்பார்க்காம அதே போல் ஆம்புலன்ஸ் மாதிரி நம்ம ஒரு ஆட்டோ ரிக்ஷா போட்டு போகிற மாதிரி ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் வந்துட்டு ஆடோ போயிட்டாங்க காவிரி ஆசிரியர் போயிருந்தாங்க அங்கே ஃபஸ்ட் எய்ட் அங்கே கொடுத்து அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஸ்கேன் எல்லாம் எடுத்து अंदर कपड़ा में डॉक्टर से लोगों ने कंप्लीट हो गया आपने वो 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 मीटिंग में इंदौरी और टेंशन ना टाइम भी रहता है पर वन मंथ डॉ हर प्रो उनको भी सोचना कि इंदौरी प्रॉब्लम है कि इधर मेजर प्रॉब्लम ये तो मतलब जस्ट वो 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 तेरी कोर अबस लिया ना मोंडे ऑपरेशन करना � இல்லைங்க இன்னும் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு நம்ம அங்கே போகிறோம் இங்கே போகிறோம் இதுக்கு சார்ட்டே கொண்டு போகிறாங்க அப்படி எல்லாம் வந்து அவங்க பேசுகிறாங்க எனக்கு வந்து டாக்டர் சேகர் அவர் எப்படி வந்தால் அதுக்கு வந்து ஸ்பெஷலிஸ்ட் அவர் பார்த்த உடனே எனக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் வந்தது அதுக்கு என்னுடைய பர்சனல் டாக்டர் டாக்டர் வந்து ரவிச்சந்திரன் மியாட்

ಕೆಠ್ಣ ಪವಲ ಡ್ಣನ್ ಪಾದಿಸ್ನಿ ಸಿbrai. ಇದೆಕೆ ಜೆಕೆ ಆ ಪುಲ್ಠಿಗು ಸಿಲ್ನಿ ಪಲ್ದ಑ ಪಾದ ಸಿನಂರೆ. ನೀಲ್ರಸ್ನಿ ಅಗಾರಿಗಿಗೆದೆ ಚಿಾಗ಺ರು ಉಲ್ರ congregationloo. ನಾಗಾ್ಯಾಕೆ ಮೃಯ ಪವಲ್ದುನ சோஃபா எல்லாம் போட்டு அருமையான வீடு ஆனால் ஏதோ ஒரு நாகப்பாப் இங்கே இருக்கு அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஏதோ கொடுக்குற வரைக்கும் அந்த ஒரு பர்சன்ட் தான் சரியாக சரியா ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ் ஆச்சு அதுக்கப்புறம் பார்த்தா சக்ஸஸ் அப்படின்னு அப்படி அப்போ வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நான் பார்த்தேன் கம்ப்ளீட் அவங்களுடைய மேரேஜ் இல்லை அந்த ஒர்க்கர்ஸ் நர்ஸ் மேட்ஸ் டாக்டர்ஸ் ஏதோ ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு சந்தோஷம் ஒரு ஹாப்பினஸ் அதுவே தெரியல அவங்க முதலாளி அவங்க எப்படி பாதிக்கிறாங்க ஒரு மனுஷன் வந்து ஒரு நல்ல நல்ல ஒரு திட்டம் இருக்கணும் சார் ஃபஸ்ட் வந்து டிசிப்ளின் ஒழுக்கம் யாருக்கு வந்து டிசிப்ளின் இல்லையோ ஒழுக்கம் அவங்க முன்னேறவே முடியாது அது வந்து ஒரு ஸ்டூடெண்ட் ஆகட்டும் ஒரு எம்ப்ளாயிட்டோ யாருமே ஆகட்டும் இந்த ஃபஸ்ட் குவாலிட்டி இஸ் டிசிப்ளின் செகண்ட் குவாலிட்டி இஸ் ஹானஸ்டி நானே இந்த ஹானெஸ்டி இருந்தால் போய் பித்தராட்டம் இந்த திருத்தேஷன் அண்ட் அண்ட் ஹார்ட் ஒர்க் இந்த நாலு இருந்தால் அவன் வந்து ஒரு தோட்டக்காரனாகட்டும் சமையல்காரனாகட்டும் வேலைக்காரனாகட்டும் டிரைவராகட்டும் எங்கே இருந்தாலும் அவன் வந்து அவனை கவனிக்கப்படுவான் அவன் டெஃபினட்ல லைஃப்பில் கொண்டேருவான் இந்த நாலு குவாலிட்டிஸும் இங்கே இருக்கு இவங்க இருக்கும் போது இவங்க எல்லாம் சேர்ந்து பண்ணிட்டு நான் சொன்னால் இந்த அளவுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டேர்ஸ் பிஃபோர் திருச்சியில் வந்து ஒரு ஃபியூ பெட்ஸ் போட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு காவேரி அந்த ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இப்போ வந்து நம்ம வீட்டில் எப்போ சென்டர்ஸில் அது இந்த ஆழ்வாக அது பண்ணி இப்போ பக்கத்து பில்டிங் வந்து எடுத்துக்கிட்டாங்க முதல்ல வந்துட்டு அங்கே காவேரி ஹாஸ்பிட்டல் எங்கே இருக்கு அப்படின்னு சொன்னால் கமல்ஹாசர் வீடு பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க இப்போ வந்து காவேரி ஹாஸ்பிட்டல் எங்கே எங்கே இருக்கு கமல்ஹாசர் வீடு எங்கே இருக்குன்னு சொன்னால் காவேரி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க கமல்ஹாசன் பண்ணுறது கூடாது சும்மா இது இல்லை கமல்ஹாசன் எதிராட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எதிராட்டு இங்கே வந்தவர்களே எத்தனை கேமரா பார்க்குறதுன்னு பயோ இதடா இது பல பேசவே கூடாதுன்னு சொல்லுவீங்க அவர் ரெண்டு வார்த்தை பேசலாம்னு சொன்னாங்க மீடியா வந்தாலும் சொன்னாங்க ஒரு ரெண்டு மூணு பேர் வருவாங்கன்னு சொன்னாங்க இது வந்து பார்த்தவர்கள் எனக்கு வந்து அது இரேஷன் டைம் முழு சுட்டா கூட பயிரோ இவர் வந்து கம்ப்ளீட்லி இந்த மாதிரி ஒரு ஆர்வேஷன் பண்ணிட்டு வந்து இப்போது இது இவ்வளோ பெரிய டைம் பை அட்மெண்ட் இங்கே பண்ணிடுது பெரிய டிஸ்ட்ரிக் அசை கோயம்பத்தூர் அங்கே ஒன்று இதுலாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்க அங்கே அங்கே ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது சென்னை இந்தியாவிலேயே வந்து ஒரு மெடிக்கல் கேபிட்டல் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையாக இருக்குது இதோட தமிழீர்களுக்கு மிக பெருமை படக்கூடிய விஷயம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு மெடிக்கல் சென்டர் அது எஸ்யலி அண்ட் ஆர் ஆர்த் மல்டிபல் ஆர்கர்ஸ் ட்ரான்ஸ்பிளான்ட் அதுக்கு ஒரு ஸ்பெஷலைஸ் பண்ணி ஒரு சென்டர் பண்ணுறதுக்கு வந்து ஐ திங்க் வெரி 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 ஃபியூ அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தது வந்து ரியலி ஹேப்பி அண்ட் இங்கே வந்து மாடர்ன் டெக்னாலஜி வந்து நல்ல பார்க்க இருக்கு அந்த மாடர்ன் டெக்னாலஜி வந்து அப்டேட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து பாலியல் காண்டாக்ட் வந்து எடுத்ததுனால அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆல்சோ இதாக மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணி நீங்கள் வந்து அக்மினேட் பண்ணிருக்காங்க அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கம்ப்ளீட்டாக கொலாபரேட் பண்ணி லண்டனில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலில் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற டாக்டர்ஸும் வந்துட்டு இங்கே வந்து வந்து அவங்க வந்து சர்ஜஸ் பண்ணுறாங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க மேல் பண்ணுறாங்க அங்கேருந்து வர்றாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நம்ம இந்தியாவோட ஒரு பெரிய ஒரு அறிவு இருக்குன்னு நான் சொல்ல சொல்ல மாட்டேன் இங்கே வந்து ஓவித்திட்டு வேர் எக்ஸ்போஸ் அந்த மெடிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் வந்துட்டு அவங்க வந்து அப்டேட்டாக இருப்பாங்க ஏன் சில ஃபாரினர்லாம் வந்து ரிசர்ச் சென்டர் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் இன்வெஸ்ட் பண்றாங்க இட் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் அது கொடுத்துட்டா உங்களுக்கு இந்த சயின்டிஃபிக்காக வந்துட்டு மெடிக்கல் எல்லாமே வந்து அவங்க அப்டேட்டில் இருப்பாங்க நாளுக்கு நாள் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும் எப்படி அரசியல் வந்து எலெக்ஷன் டைம்ல ஒவ்வொரு ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் எப்படி சேஞ்ச் ஆகுமோ அந்த மாதிரி அட்வான்ஸ் அட்வான்ஸ்மெண்ட் மெடிக்கல் ஆகிட்டே இருக்கும் அது அப்டேட்டில் இருக்காங்க இப்போ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து திங்க் குளோபலி ஆக்ட் லோக்கலி ಅಡಿ ಕಂಪ್ಲೀಟ್ಲಿ ಎಲ್ಲೋಕಲೇ ಕಂಪ್ಲೀಟ್ಲಿ ಎಲ್ಲ ಬೆಸ್ಟ್ ಡಾಕ್ಟರ್ಸ್ ಒಂದು ಲೋಕಲೇ ಬಂದು ಇದು ಡೆಫಿನೆಟ್ಲಿ ರ ಸಂತೋಷ ಆ್ಯಂಡ್ ಇನ್ನೊಂದು ನಿಮಗೆ ಪಾತೀನಿ ಇದು ಫ್ಲಾಟ್ಸ್ ಎಲ್ಲವೇ ಇಲ್ಲ ಫ್ರಾಟ್ಸ್ ಅಡ್ವಟೈಸ್ಮೆಂಟ್ ಎಲ್ಲ ಇರುತ್ತೆ ಪಕ್ಕೇ ರೇಸ್ಟೇಷನ್ ಪಕ್ಕೇ ಬಸ್ಟಾಂಡ பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது பக்கத்துலேயே பள்ளிய கடையாக மார்க்கெட்டு இருக்குது நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்க பக்கத்துலேயே ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல் இருக்குதுன்னு சொல்லி யாருமே பண்ணுறது கிடையாது இது எல்லாத்தையும் விட ஹாஸ்பிட்டல் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இப்போ வந்து யாருக்கு எந்த வயசுக்கு பெரியவர்களுக்கு இல்லை எந்த வயசுக்கு யாருக்கு எந்த காலி வருதுன்னு தெரியாது இன்னும் எல்லாமே பல்வூட் ஆகிடுச்சு காற்று தண்ணி பூமி ஈவன் நலப்புற எல்லாத்துலேயும் குழந்தைங்க மருந்து அந்த மருந்துலையும் கடற்கட பண்றாங்க அவங்களுக்கு என்ன பண்ணணும் வெயிலை வெயிலை போட்டு தெருவில் எடுத்துட்டு போய் வந்து சாதனை வரைக்கும் அவங்களுக்கு வந்து போடணும் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் அர்ஜென்ட் ஒரு அர்ஜென்ட் சொன்னால் ஒரு கொண்டு போனோம்னு சொன்னால் இந்த வந்துட்டு பத்து நிமிஷத்துக்கு வந்து ஒன் ஹவர் ஆஃப் ஆகும் அவங்க போய் சேர்ந்து கொள்ள வந்து பண்ண முடியுமா தெரியாது அதனால எத்தனையோ உயிர்க்கு போயிருக்கு இந்த மாதிரி வந்து ஒரு பெசிலிட்டிஸ் கூட இந்த மாதிரி ஒரு வந்து இருக்கிறது வந்து வடப்படநீசி மக்களுக்கும் எல்லாருக்கும் தமிழ் சென்னை மிகப்பெரிய வடப்போரம் சாப்பிடுறது இதை வந்து நான் மட்டும் ஒன்று மட்டும் அவங்க கிட்ட கேட்டுக்கிறது நான் சொன்னேன் இப்போ வந்து நிறைய காஸ்ட்லி ஆகிடுச்சு மெடிக்கல் எக்ஸ்பென்ஸ்

புகழ்பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு மருத்துவமனை நம்ம தமிழ்நாட்டிலேயே நம்ம சென்னையிலேயே வந்து பேர் வாழ்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல் ஆகணும் ஆகும்னு சொல்லி இருக்கும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஆகும் அதை வந்து ரெண்டு பேருக்கு நன்றி